அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வீட்டில் வந்துட்டு தேன் கூடு கட்டியிருந்தால் நல்லதா? இப்போது தேன் கூடு வந்து ஒன்று நம்ம நம்ம வீடு கட்டின வீட்டில் தேன் கூடு கட் கட்டலாம். இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் ஏதாவது வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மரத்தில் தேன் கூடு கட்டலாம். இல்லை ஏற்கனவே தேன் கூடு கட்டியிருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் குடி போயிருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால தேன் கூடு வந்து இப்போ உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக தேன் கூடு வீட்டில் இருக்கிறது நல்லது கிடையாது. அது வந்து நிறைய எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் குறிப்பிடப்படுகிறது. இன்னும் குடும்பத்தில் கலகம், கடன் சுமை அதிகமாகும் அப்படின்னும் சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போது இந்த தேன் கூடு வந்து கண்டிப்பாக நல்லது கிடையாது. தேன் வந்து சாப்பிட்றதுக்கு வேணால் நமக்கு நல்லதாக இருக்கலாம், உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கலாம். ஆனால் தேன் கூடு நம்ம வீட்லேயோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய மரங்களிலோ இல்லை ஏதோ ஒரு இடத்திலோ தேன் கூடு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு இடம் வந்து நம்மளுடையது அப்படிங்கும்போது அந்த இடத்துல எந்த இடத்தில் தேன் கூடு கட்டியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த மனை தோஷத்திற்கு உண்டான மனை. கண்டிப்பாக தேன் கூடு இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் தேன் கூடு பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த மனையை கொடுத்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வேறு மனை வாங்கி கொள்வது நல்லது. இல்லை அதற்கு தகுந்த பரிகாரம் ஏதாவது செய்து கொள்வது நல்லது. தேன் கூடை எப்படியாவது அப்புறப்படுத்திடணும். அதுக்கப்புறம் பரிகாரம் செஞ்சு தான் அந்த வீட்டில் இருக்கணும். இல்லைன்னா வீட்டையே மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.